அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், அல்லாஹ் சொர்க்கத்தை நமக்கு தந்துடணும், நாம் மரணித்த பிறகு சொர்க்கவாசி ஆயிடணும் அப்படின்ற ஒரு ஆசை நமக்கு அதிகமாகவே இருக்குல்ல. எப்படி சொர்க்கத்துக்கு நம்ம ஆசைப்படுறோமோ அதே அளவுக்கு நரகம் பற்றின பயமும் நம்ம இடத்துல இருக்கணும். ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நெருப்பு இருக்குல்ல, இருக்கக்கூடிய நெருப்பு அதை விட அறுபத்தி ஒம்பது மடங்கு அதிகப்படுத்தி வச்சிருக்கான் அல்லாஹ் மறுமையுடைய நெருப்பு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கூட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரு மனிதனுக்கு வேதனை அளிக்கணும் அவனை அழிக்கணும்னா இந்த உலகத்தோட நெருப்பே போதுமானது தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் போதுமானது, ஆனால் அல்லாஹ் தன்னுடைய வேதனையை நரகத்தின் நெருப்பை அறுபத்தி ஒம்பது மடங்கு அதிகப்படுத்தி வச்சிருக்கான்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நெருப்பு கூட இல்லை, நெருப்பால் ஏற்பட்ட ஒரு ஹீட்னால அந்த தாக்கம் கூட நமக்கு, அந்த வலி கூட நமக்கு அதிகமாக தெரியுது. ஒரு சுற்றுச்சுன்னு சொன்னால் நம்மளால தாங்கவே முடியறதில்ல. இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு சம்மர்ல இருக்கோம், எல்லாருமே சரியான வெயில்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். எவ்வளோ வெயில் அடிக்குதுல்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏசி இல்லாம நம்மளால வாழவே முடியாது. ஏசி வாழ்க்கையுடைய ஒரு அங்கமாவே மாறிடுச்சு. வெளியிலே போக முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. அஞ்சரை மணிக்கு மேலதான் சாயங்காலம் நமக்கு வெளியில போக முடியுது. ஏன்னா பயங்கரமான வெயில். எப்பட்றா ஏசி இல்லாமலாம் வாழ்றாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அதிகமான வெயில் அடிக்குது, தாங்கவே முடியல. எங்க சூரியன் பல கோடி மைலுக்கு மேல இருக்கும்போதே அதனுடைய தாக்கமே நமக்கு தாங்க முடியல. அது நெருப்பு கூட அல்ல, அதோடைய தாக்கம் அதே நமக்கு தாங்க முடியல. ஆனா இந்த நரகத்தினுடைய வேதனை எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கு. கடினமான நெருப்பு அங்க இருக்கும். ரசுல்லாவே சொல்லி காமிக்கிறாங்க, நரகம் என்ன செஞ்சுச்சான், இஸ்தகத்தின் நாரு இலா ரப்பிஹா, நரகம் இறைவனிடத்துல முறையிட்டுச்சான். யா ரப்பி அக்கல பஅலின் பஅலா, என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை சாப்பிட்டுட்டே வருது அப்படின்னு முறையிட்டுச்சான். இப்போ ஒரு நெருப்பை வந்து நம்ம ஒரு பேப்பர்ல பற்ற வைக்கிறோம் அப்படின்னா அது என்ன செய்யும், ஒரு பகுதி அப்படி குறைஞ்சிட்டே வரும்ல. அந்த மாதிரி நரகம் பயங்கரமா எரியும் போது ஒரு பகுதி இன்னொரு பகுதியை சாப்பிட்டுட்டே வருதுடா யா அல்லாஹ் அப்படின்னு நரகம் வந்து அல்லாஹ்விடத்துல முறையிட்டு சொன்னிச்சான். எனக்கு வருஷத்துல ரெண்டே ரெண்டு முறை மூச்சு விடுறதுக்கு நீ அனுமதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நரகம் முறையிட்டதா ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அல் அல்லாஹ் என்ன செஞ்சானா அந்த முறையீட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். அது கேட்ட ஒரு விஷயத்த அல்லாஹ் அக்செப்ட் பண்ணிட்டு ரெண்டு விஷயம் கொடுக்குறான். வருஷத்துல ரெண்டு முறை மூச்சு விடுறதுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்குறான். அது ரெண்டு இடம் எப்போ எப்போ அப்படின்னா நஃப்சி ஃபின் ஃபிஷைஃப் அண்ட் நஃப்சி ஃபிஷித்தா, குளிர்காலமும் கோடை காலமும்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே நாம வாழக்கூடிய இந்த இடத்துல இருக்கு இல்லையா வெயில், இது ஓரளவு வெயில் அடிக்குது, நமக்கு தாங்கவே முடியலை. ஆனா இந்த உலகத்திலேயே எங்க அதிகமான வெயில் அடிக்கும், எந்த இடத்துல அதிகமான வெயில் இருக்கும், கடினமான ஒரு வெயில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஜாஸ்தியாகிட்டே போகுது. இந்த உலகத்திலேயே அதிகமான வெயில் எந்த இடத்துல இருக்கோ அது நரகத்தினுடைய மூச்சு காற்றுன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதே மாதிரி குளிரும், இந்த உலகத்திலேயே குளிர் எங்கே அதிகமாக இருக்கோ, நம்ம கூட அர்மீனியா போயிட்டு ஜார்ஜியா போயிட்டு வந்து அந்த வீடியோவில் கூட பார்த்துருந்துருப்பீங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க எவ்வளோ பனி இருக்குன்னு நான் ஆச்சரியப்பட்டு உங்ககிட்ட சொன்னேன். அது கூட அங்கே அது வின்டர் டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ பனி. நம்ம போயிருந்தப்போ கூட ஒரு டிகிரி இருந்துச்சு, மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வரை இருக்கும் அப்படின்னாங்க. அந்த ஒரு இதே நமக்கு குளிர் தாங்க முடியல, பட் அதை விட ஜாஸ்தி இருக்கும்னாங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே அதிகமான பனி எங்கே இருக்கோ அது நரகம் விடக்கூடிய மூச்சுக்காற்று அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. இந்த உலகத்தில் ரெண்டு தடவை அல்லாஹ் மூச்சுக்காற்றை விடுறதுக்காக அல்லாஹ் அனுமதி அளிச்சான்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. அப்போது நரகத்துடைய வேதனை எவ்வளோ அதிகமானது அப்படின்றத அதிகமாக திங்க் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறதுக்கு ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவோம். அல்லாஹுடைய கருணையால் சொர்க்கம் அடையணுன்றதுக்காகவும் கையேந்துவோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.